வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். முதல்ல இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் இனிய மகிழ்ச்சிகரமான புத்தாண்டா இந்த புத்தாண்டு அமைய வேண்டிக்கிறேன், பரமேஸ்வரனை வேண்டிக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா உலகத்திலேயே அதி உன்னதமான கடவுள் யாரு அப்படின்னா சிவன். எது கேட்டாலும் தரக்கூடிய கடவுள் யாரு அப்படின்னா அதுவும் சிவன். இப்ப நிறைய பேர் வந்து பாருங்க, இந்த வருடம் இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேயும் சொன்னாங்க, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஜோதிடர்கள் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீர்னால வந்து சென்னை எழியும் அது இது, அதில் வந்து ஒரு விதத்துல உண்மை அப்படின்றது இருக்கு அப்படின்னாலும் நம்ம இறை வழிபாடு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அத்துணையும் மாத்துங்க. அப்ப ஒவ்வொருத்தரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை நேரங்கள்ல வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம் அப்படின்றது உங்களுக்கு பாராயணம் பண்ண முடியும்னா பண்ணுங்க. இல்லைன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா டேப்ல போட்டு விடுங்க. ஏன் அப்படின்னா இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தினோட ஒரு பெருமையை நான் சொல்லலை, காஞ்சி மகாபெரியவா சொல்லியிருக்கா. எப்பெல்லாம் உலகம் சேமமா இருக்கணும், உலகத்துக்கு அழிவு ஏதோ ஒரு ரூபத்துல வருது அப்படின்னு தோணுதோ அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம் வீட்டுல ஒலிக்க விடுங்க, இல்ல பாராயணம் பண்ணுங்க, எல்லாமே ரொம்ப நல்லபடியா நடக்கும் அப்படின்னு பெரியவா சொன்ன வார்த்தையை யாரும் மறந்துடாதீங்க. முடியும் அப்படின்னா நீங்க படிங்க, இல்லைன்னா வந்து டேப் போட்டு விடுங்க, சரிங்களா? சரி, இந்த ஆஹ் புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடிங்க இந்த புத்தாண்டுல வந்து பாத்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பது சனி பெயர்ச்சி வருதுங்க. கும்பத்துல இருந்து மீன ராசிக்கு சஞ்சரிக்க போறார் சனி பகவான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மே மாசம் பதினாலு குரு பெயர்ச்சி. ரிஷபம், ரிஷபத்துல ஜென்ம குருவா இருக்கிறவரு மிதுனத்துக்கு சஞ்சரிக்க போறாரு, மிதுனத்துக்கு ஜென்ம குருவா போறாரு. மே மாசம் பதினெட்டாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி. ராகு கும்பத்துக்கும் கேது வந்து சிம்மத்துக்கும் போறாரு. அது இல்லாம மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து மே மாசம் பதினெட்டு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சனியும் ராகுவும் ஏறக்குறைய ஐம்பது நாள் வந்து பாத்தீங்கன்னா மீனத்துல ஒரு சேர சஞ்சரிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தான் ரீசன் நிறைய ஜோதிடர்கள் சொல்றது. ஸோ அத்துணையும் வந்து பாத்தீங்கன்னா மாறும் விஷ்ணு சஹஸ்ரநாமம் நம்ம வீட்டுல போடுறது மூலியமா. சரி, இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் ஆஹ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடிங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கவங்க நாங்க எங்க சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும் போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்பிளேல இருக்கும். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹைன்னு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். வரிசையா பாருங்க, நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராசி பலன்கள் தாங்க பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப என்ன ராசியை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா மகர ராசி அன்பர்கள் உங்களை பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவா மகரம் அப்படின்னாலே உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவங்க, சனி ஆதிக்கம் பெற்ற ராசி, செவ்வாய் உச்சம் அடையக்கூடிய ராசி. அப்ப இந்த மகரம் அப்படின்னாலே வந்து பாருங்க உழைச்சி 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 முன்னேறக்கூடிய பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் வந்து பாருங்க ஒரு பெரிய பணக்கார கோட்டீஸ்வரன் வீட்டுல பிறந்தா கூட அந்த அந்தஸ்து பார்த்து பழக மாட்டாங்க. இதை ஒரு உதாரணத்தோட சொல்றேன். ஒரு பெரிய கோட்டீஸ்வர வீட்டுல ஒரு பையன் ஒத்த பையனா இருக்கான்னு கூட வச்சுக்கோங்களேன். ஒரு குடிசையில இருக்க பையனோட கூட ஃப்ரெண்டு நல்ல பெஸ்டா இருப்பான், நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்டா இருப்பான். அதே மாதிரி பாருங்க, அவங்க அப்பா ஒரு பெரிய ஃபேக்டரி வச்சு நடத்துறாரு அப்படின்னா அந்த ஃபேக்டரிக்கு இவனை கூட்டிட்டு போறாரு. இவன் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில கூட படிச்சிருப்பான், ஓகேங்களா? அவ்வளோ பெரிய ஹைஃபையான பர்சனாலா இருந்தா கூட அப்பா ஃபேக்டரி கூட்டிட்டு போறாரு அப்படின்னா அங்க இருக்க ஒர்க்கர்ஸோட போய் உட்காந்து காஃபி குடிக்கிறது, சாப்பிட்றது, அதெல்லாம் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் பார்த்து, பணம் இதெல்லாம் பார்த்து பழகுறவங்க கிடையாது மகர ராசி அன்பர்கள். ஏன்னா ராசிய ராசிநாதனே வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உழைச்சி முன்னேறணும், ஹானஸ்டா இருக்கணும், நீதி வழுவாம வாழணும், மத்தவங்க காசை ஆசைப்படக்கூடாது, மத்தவங்க சொத்தை அபகரிக்கூடாது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மகரத்துக்கு இயற்கையாவே உண்டு. நிறைய ப்ளூ காலர் ஜாப்ஸ், உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவங்க எல்லாமே மகர, பெரும்பாலும் மகரமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்கள் ஏழு வருஷம், ஏறக்குறைய கடந்த ஏழு வருஷம் ஏழரை நாட்டு சனி இல்லைங்களா, ஒரு ஆறு மாசம் அப்படி முன்ன பின்ன போகுது அப்படின்னு வச்சுக்கினா கூட அந்த ஏழு வருஷம் பட்ட பாடு அப்படின்றது கொஞ்சம் இல்லை, நெஞ்சம் இல்லை. பட்ட அசிங்கம் என்ன, பட்ட அவமானம் என்ன, நிறைய பேர் வேலையை இழந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகர ராசி ஜென்னா இருந்தால் ஒய்ஃபை இழந்தீங்க, மகர ராசி லேடியா இருந்தால் ஹஸ்பண்ட் இழந்தீங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள மனஸ்தாபம், மனக்கசப்பு, மனமுட்டங்கள், பிரிவு, டிவோர்ஸ் வரைக்கும் போச்சு. பசங்களால தலைகுனிவு, அவமானம், அசிங்கம், பசங்க நம்மளுக்கு சம்பந்தமே இல்லாதவங்களோட தொடர்பு, அவங்க கூட ஓடி போயிடுறது, கல்யாணம் பண்ணிக்கிறது, நம்பி நம்மளை பசங்களே நம்ம பசங்களே ஏமாத்துறது. ஒரே நாள் வேலையை விட்டு தூக்கிட்டோம். பத்து வருஷமா பதினஞ்சு வருஷமா ஒரு இடத்துல வேலை செஞ்சிருந்தேன், ஒரே நாள் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. ஒரு இடத்துல நான் ரொம்ப நாளா கார் டிரைவரா இருந்தேங்க, ரொம்ப விசுவாசமா இருந்தேன். உடம்பு முடியலன்னு தூக்கிட்டாங்க, படுத்த படுக்கை ஆயிட்ட வந்து பார்க்க கூட இல்லை. பெரிய குடும்பங்க, நான் தான் பெரியவ, நான் தான் பெரியவ, எல்லாரையும் சம்பாரிச்சு கல்யாணம் பண்ணேன், எல்லாரையும் செட்டில் பண்ணேன். ஆனா இன்னைக்கு என்னை திரும்பி பார்க்க ஆள் இல்லை, தனி மரமா நிக்கிறேன். நான் வசதி இழந்தேன், வாய்ப்பு இழந்தேன், தொழிலை இழந்தேன், பேரை இழந்தேன், புகழை இழந்தேன், மரியாதை இழந்தேன். ஒரு நான் வேலை செய்யற இடத்துல நான் எந்த தப்புமே செய்யல, என் மேல ஒரு பெரிய ஒரு பழிய போட்டு என்னை அசிங்கப்படுத்தி என்னை வெளியே அமிச்சாங்க. இப்படி அவமானம், அவப்பேரு, அவ சொல்லு, கஷ்டம், நஷ்டம், எத்தனையோ இழந்தது நிறைய, கிடைச்சது ஒண்ணுமே இல்லை, உயிர் மட்டும்தாங்க இருக்கு, வேற எதுவுமே இல்லை அப்படின்னு நிறைய மகர ராசி அன்பர்கள் சொல்றீங்க பாத்தீங்களா? உங்களுக்கு ஒரு உன்னதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. எப்படி அப்படின்னு கேளுங்க. ஏழரை நாட்டு சனி விட்டுட்டு போகும்போது நிறைய நல்லது செய்யும். உங்களுக்கு எந்த மாதிரி நல்லது செய்யும் அப்படின்னா, நம்ம புராதானத்துல ஒரு கதையை வச்சுக்கலாம், ஒரு வரலாறு கதையை வச்சுக்கலாம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், திரௌபதி ஒரு பெரிய சபையில அசிங்கப்பட்டா இல்லைங்களா? துயில் உறிஞ்சாங்க, முடிய புடிச்சு இழுத்துட்டு வந்தான் அந்த துச்சாதனன். ஸோ இப்படி நிறைய விஷயம் நடந்துச்சு. அப்ப முடிஞ்ச வரைக்கும் கையில நம்மளோட மார்பை அணைச்சா, அதுக்கு மேல கிருஷ்ணா அப்படின்னா கிருஷ்ணர் வந்து துகில் கொடுத்தான். ஸோ அந்த மாதிரி நீங்க பட்ட அசிங்கமும் கொஞ்சம் இல்லை, நெஞ்சம் இல்லை. அந்த நிறைஞ்ச பெருந்தலைவர்கள் இருந்த சபையில அவ ஒண்ணு சொன்னா, என்னைக்கு துச்சாதனோட ரத்தமும் துரியோதனோட ரத்தமும் என் தலையில வந்து நீங்க வந்து தேய்க்கிறீங்களோ, ரத்தத்தை தலவுறீங்களோ, அன்னைக்கு தான் நான் முடியை வந்து ஆஹ் கட்டுவேன், இந்த கேசத்தை வந்து பின்னுவேன் அப்படின்னு சொல்லிட்டு முடியை விரிச்சு விடுவா. அவ கடைசியில பீமன் துரியோதனோட தொடையில அடிச்சு ரத்தத்தை எடுத்து அவ தலையில தடவுன பின்னாடி அவ கட்டுவா. அவ்வளோ அசிங்கம் அவமானத்துக்கு அப்புறம் அப்படி ஒரு சந்தோஷம் அவளுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி அப்படி ஒரு சந்தோஷம் மகரத்துக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? ஒரு கம்பேரிட்டிவ்லி நான் உங்களுக்கு அதை திரௌபதினோட மைண்ட் செட்டை கம்பேர் பண்றேன். நிறைய லேடிஸ் பாருங்க, யாரெல்லாம் உங்களை அசிங்கப்படுத்துனாங்க அவங்க உங்க கண்ணு முன்னாடி உங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கறத நீங்க பாப்பீங்க. அவங்க உங்க கண்ணுக்கு முன்னாடி அவங்க கெட்டு போகணும்னு நம்ம நினைக்க வேண்டாம், அவங்க உங்க கண்ணுக்கு முன்னாடி உங்களை அப்படியே பவ்யமா பணிஞ்சு உங்களை கண்டுக்காம உங்களை கவனிக்காத மாதிரியே போறதை நீங்க பாப்பீங்க. ரொம்ப நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாம். அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ரிஷபத்துக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அவங்களோடது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Magaram two thousand twenty five entirely is for yours. எப்படி அப்படின்னீங்கன்னா, சனி பகவான் போகும்போது பொதுவா ஏழரை நாட்டு சனியா இருக்காருன்னா போகும்போது பெருசா நல்லது செய்வார். அந்த மாதிரி இன்னும் நீங்க உங்களோட ராசியாதிபனே சனி பகவான் தான், அப்போ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெருசா நல்லது செய்வார். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, சனி பகவான் வந்து மூணாம் பாவத்துல, உங்களுக்கு மீனம் மூணாம் இடம், அப்ப மூணாம் பாவத்துல இருக்க சனியை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சகாய சனி அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா ஆஸ்பெக்ட்லயும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஒரு ஃப்ரெண்டா ஹெல்ப் பண்ணுவாரு, ஒரு சொந்தமா ஹெல்ப் பண்ணுவாரு, ஒரு பந்தமா ஹெல்ப் பண்ணுவாரு, ஒரு அப்பாவா ஒரு அம்மாவா எல்லாவாவும் சனி பகவான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாரு. எங்க இவ்வளோலாம் பண்றவர் ஏங்க அதுக்கு எடுத்தாரு? அதுக்கு எடுக்கணுன்றது விதிங்க. ஏழு நாட்டு சனி அப்படின்றது நம்மளை பதப்படுத்துறதுக்கு தானே, நம்மளை பக்குவப்படுத்துறதுக்கு தான், நம்மளுக்கு வாழ்க்கைன்னா என்னன்னு புரிய வைக்கிறது தான். நீங்க புரிஞ்சுக்கினீங்க இல்லைங்களா? உங்களை சுத்தி இருக்கவங்களாம் யார் யார் நல்லவங்க, யார் யார் கெட்டவங்க, யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது, வாழ்க்கைக்கும் தேவையான படிப்பினையே அவர் கொடுத்துட்டார் தானே. ஸோ அதுலயும் ஒரு நல்லது இருக்க தானே செய்யுது. சக்கரை பொங்கலையே சாப்பிட்டுருந்தா நல்லா இருக்குமா? சக்கரை பொங்கல், புளி சாதம், உப்புமா, பொங்கல் எல்லாம் சேர்த்து தானே சாப்பிடணும். அந்த மாதிரி கதை தான் இது. சரி, உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ உங்களுக்கு வந்து பாருங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும். இந்த திரௌபதி அவங்க இறந்துட்ட பின்னாடி அவளுக்கு எல்லாமே கிடைச்சிச்சு. ராஜ்யம், பேரு, மரியாதை. எந்த ஒரு சபையில அவளோட முடியை பிடிச்சி அவளோட துகில ஒழிஞ்சாங்களோ அதே சபையில பெரிய பட்டத்து ராணியா போய் உட்கார்ந்தால, அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்ல வர. அதுக்கு தான் திரௌபதி எக்ஸாம்பிள சொன்னேன். இந்த சகாய சனி அஞ்சாம் பாவத்தை பாக்குறார். பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்தை பார்க்கும்போது பூர்வ ஜென்மங்கள்ல இல்லை, இப்போ உங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு வயசு ஆகுது அப்படின்னா முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் நீங்க என்னென்னலாம் நன்மைகள் செஞ்சிருந்தீங்க அந்த நன்மைகளுக்கான பலனெல்லாம் கொடுத்துருவாரு. அதுவும் இல்லாம பூர்வ ஜென்மங்கள்ல நம்ம செஞ்ச அத்துணை நன்மைகளுக்கான நற்பயன்களையும் சனி பகவான் கொடுத்துருவாரு. அதே மாதிரி பிள்ளைங்க ரீதியா அவமானம், அசிங்கம், அவப்பேறு, கஷ்டம், மனசஞ்சலம் இதெல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா, இதெல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணி சனி பகவான் கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லணும். இது ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ரிசல்ட். அதுக்கப்புறம் சனி பகவான் ஒன்பதாம் பாவமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால உலகத்துல இருக்க அத்துணை பாக்கியங்களையும் உங்களுக்கு கொடுத்துருவார். எந்த வேலை செஞ்சாலும் எந்த தொட்டாலும் தொடங்கலை அப்படின்ற நிலைமை மாறி தொட்டதெல்லாம் பொண்ணாகுதுப்பா அப்படின்ற நிலைமையை கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் பன்னெண்டாம் பாவத்தை பார்க்கிறார், விரயஸ்தானத்தை பார்க்கிறார், அயன சயன போக விரயஸ்தானத்தை பார்க்கிறார்.
அப்ப நல்ல தூக்கம் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா சம்பாதிப்பீங்க, நல்லா சாப்பிடுவீங்க, நல்லா செலவு பண்ணுவீங்க, சுப செலவா இருக்கும். அப்ப ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா வீடு கட்டணும் அப்படின்னு நினைச்சிருந்தீங்க பாத்தீங்களா, வீடு கட்டுவீங்க, கட்டின வீடு வாங்குவீங்க. பொதுவாகவே மகரத்துக்கு ஒரு லக்கு உண்டுங்க. என்னன்னா யூஸ்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கக்கூடிய லக்கு. செகண்ட் ஹேண்ட் ஃப்ளாட்ஸு, ஒரு ஆல்ரெடி ஒரு கட்டின வீடு, அவங்க வியாபாரம் பண்ணுவாங்க, நம்ம வாங்கலாம். செகண்ட் ஹேண்ட் கார்ஸ் வாங்கலாம், புதுசாகவும் வாங்குறதுக்கு பிராப்தம் உண்டு. புரியுதுங்களா? அப்படி பிராப்தமும் உண்டு. அப்போ நிறைய பேர் வீடு கட்டுவீங்க, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணுவீங்க, பிள்ளைங்களுக்கு நகை வாங்குவீங்க, பிள்ளை ஏஜ் அட்டன் பண்ணுதுன்னு அதுக்கு ஃபங்க்ஷன் பண்ணுவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களை வெளிநாடு அனுப்பிச்சு படிக்க வைப்பீங்க. இப்படி பல விஷயங்கள் வந்து இருக்கதாங்க செய்யுது. ஸோ அத்துணையும் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். சனி ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியான வேலையை செய்வார். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, நெக்ஸ்ட் குரு பகவான், குருனோட இம்பாக்ட் இருக்கு இல்லைங்களா? குரு வந்து ஆறாம் பாவம், ருணரோக சத்ருஸ்தானத்துல குரு. அவர் வந்து பெருசா ஒரு காம்ப்ளிகேஷன் அப்படின்னு சொல்றதுக்குல்ல, ஆஹ் அவர் வந்து பாருங்க கொஞ்சம் ஒரு லைட்டா வந்து ஒரு ஹெல்த் இஷ்யூஸை ஏற்படுத்துவார், வயிறு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுத்துவார். கொஞ்சம் நல்லா சாப்பிட்டுக்கோங்க, அவ்வளவுதான். பெருசா வந்து ஒரு பாதிப்பு கிடையாது. ஏன்னா சனி ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்காரு, அதனால ஓவர் கம் பண்ணிடுவாரு. அதுக்கப்புறம் ராகு பகவான் ரெண்டாம் பாவம், கேது பகவான் எட்டாம் பாவம். ராகு பகவான் ரெண்டாம் பாவம் அப்படின்றது குடும்பத்துல ஒரு சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்த பாப்பாரு. ஆனா குரு பார்வை இருக்கு, ஓவர் கம் பண்ணிக்கலாம். குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடம் நல்லா இருக்கு, அதனால தான் குரு வந்து ஓகே அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கேது எட்டாம் பாவம். கேது வந்து நம்மள கொஞ்சம் அசிங்கப்படுத்துறதுக்கு யோசிப்பாரு. பட் இருந்தாலும் கேது வந்து நம்மளுக்கு கெட்டது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்னா கேதுவை நம்ம பசிஃபை பண்ணிக்கலாம். அதாவது ninety two to ninety five percent நல்லா இருக்குங்க. ஒரு அஞ்சு பர்சன்ட் கேது ஒரு இம்பாக்டை ஏற்படுத்துவார். பொதுவா கேது வந்து ஆஹ் நம்மளுக்கு எட்டாம் பாவம் துஷ்டானத்துல கேது அப்படின்றதுனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கேதுவை பசிஃபை பண்ணணும். கேதுவை பசிஃபை பண்ணணும் அப்படின்னா பெருசா நம்ம எதுவும் செய்ய வேண்டாங்க. இந்த ரோட்ல ஸ்ட்ரீட் டாக்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தெரு நாய்கள், அவங்களுக்கு உணவு அப்படின்றது ஒண்ணு போடுங்க. இப்ப உணவு போடுங்க அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் என்ன பண்றாங்க, சாப்பிட்டுட்டு எச்சி சாதத்தை கொண்டு போய் போடுறாங்க. அப்படி போடக்கூடாது. அவங்களும் நம்மள மாதிரி ஒரு உயிரினம் தானே. அப்ப அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நல்ல சாதம் போடுங்க. அப்படி நல்ல சாதம் போட முடியல, சாப்பாடு வடிக்கும் போதே ஒரு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கோங்க, ஒரு சின்ன கிளாஸ் எக்ஸ்ட்ரா சேர்த்து வச்சுக்கோங்க. இல்ல ஒரு நாலஞ்சு நாய் கூட தான் போடுங்களேன், தப்பு இல்லையே. ஒரு பெரிய கிளாஸ் சாப்பாடு எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க, வச்சுட்டு கொண்டு போய் போடுங்க. போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா அவங்க வயிறார சாப்பிட்டுட்டு மனசார வாழ்த்துவாங்க. அவங்க மனசார வாழ்த்தும் போது கேதுனோட ஒரு பீடிக்கை, கேதுனோட ஒரு குரோதம், கேது எட்டாம் பாவத்துல இருக்கிறதையும் பசிஃபை பண்ணிக்கலாம். அது ஒண்ணு பண்ணிக்கலாம். ரெண்டாவது, வீட்டுல டாக்ஸ் வளர்க்குறீங்க அப்படின்னா அதுவும் செய்யலாம். வீட்டுல டாக்ஸ் வளர்க்குறீங்க அப்படின்னாலும் கேது வந்து சாந்தம் அடைவாரு. ஆனா கேது வீட்டுல டாக்ஸ் வளர்க்குறீங்கன்னா டாக்ஸ் அடிக்கக்கூடாது. குழந்தைங்க ஏதாவது ரொம்ப சேட்டை பண்ணுவாங்க அப்படின்னா அவங்கள ட்ரெயின் பண்ணும். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஏதாவது பிஸ்கெட் கொடுத்து அவங்க சொல்ற பேச்சு அதை ட்ரீட் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கு ஒரு பிஸ்கெட் கொடுத்து உட்காரு, சிட்டு அப்படின்னா உட்காரும், ஸ்டாண்ட் அப்படின்னா நிற்கும். எங்க வீட்டுலலாம் நான் டாக்ஸ் அப்படி தான் ட்ரெயின் பண்ணுவேன். பிஸ்கெட் கொடுப்பேன், அந்த பிஸ்கெட்காக அது சொல் பேச்சு கேட்கும். நாளடைவில் அது அப்படியே பழகிடும். அடிச்சா சொல் பேச்சு கேட்காது, புரியுதுங்களா? அதனால அந்த மாதிரி பழகிக்கோங்க. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கேதுவை பசிஃபை பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மஞ்சள் கலர் பூக்கள் இருக்கு பார்த்தீங்களா, ஓடுற தண்ணியில மஞ்சள் கலர் பூக்களை விடுறது மூலியமா கேது பசிஃபை ஆவார். நாங்க எங்கெங்க போட்டோம் ஓடுற தண்ணிக்கு அப்படின்னா அது உண்மைதான், கஷ்டம்தான். நீங்க இந்த மாதிரி டாக்ஸை நீங்க பராமரிங்க, வீட்டில் வளர்த்தாலும் அழகா பராமரிங்க. அதே மாதிரி ஸ்ட்ரீட் டாக்ஸையும் நல்லா பார்த்துக்கோங்க. பார்த்துக்கினீங்க அப்படின்னா கேது ஆட்டோமேட்டிக்காக நல்லது அப்படின்றது பண்ணுவார். மகரம் இந்த ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி நீங்க அப்படியே முழுசும் சாம்பல் ஆயிட்டீங்க, திருப்பி முழுசும் பறவையா வர போறீங்க. மகரம் அமேசிங்கா இருக்குங்க, எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு உங்களோட வருஷம் அப்படின்னு தான் சொல்லலாம். ரிஷபத்துக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். ரிஷபம், துலா, மகரம் எல்லாம் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. வாழ்த்துக்கள்.